Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் ப்ரொக்கல் ஸ்டைலில் பார்க்கலாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கிற ரேட்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ ரேட் வைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கோரா முஸ்லிம் சாரீஸுங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வர சாரீஸ் நம்மளுக்கு வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்குங்க. ஸோ இதே மாதிரி கலர்ஸ் வேணும்னாலும் கூட நம்மளுக்கு இருக்குங்க, வித் பார்டரோட தான். ஸோ இதில் நம்மளுக்கு பார்டர்லெஸ்ஸும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்டரோட தான். பிங்க் கலரில் ரொம்ப நல்லா இருக்குதுங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இங்கே நம்மளுக்கு எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க. ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ இந்த வார சண்டே பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா த்ரீ மெகா சேல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸாக போடுறாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ் டு செவன் வந்து பனாரசி ஆயிரத்தி இரநூறுபா உள்ள சாரீ, செம சூப்பரான ஃபோட்டோ ஷூட் கலெக்ஷன் சொல்லலாங்க. அந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு மணி நேரம் நம்மளுக்கு அந்த ஆஃபராக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து செவன் டு எயிட் வந்து மறுபடியும் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த த்ரீ பார்ட் மெகா சேல்ஸ்க்கு நீங்கள் கலந்துக்கலாம். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து மேலும் மேலும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம சண்டே வந்து எல்லாரும் மீட் பண்ணலாம். Sunday evening five to eight முடிக்க இருக்குதுங்க இந்த தடவை மெகா சேல்ஸ். ஸோ த்ரீ பார்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த த்ரீ பார்ட்லேயுமே கலந்துக்குங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். அதுவும் இல்லாமல் ஹேங்கர் சாரீஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லவே முடியாதுங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்க போகிறோம். எயிட் செவன்ட்டி ஒன் ருபீஸ்க்கு இருக்குங்க இந்த சாரீங்க. நல்லாயிருக்கு, பார்டர் அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜார்ஜெட் பென்னி சில்க் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜார்ஜெட்டில் பென்னி சில்க் சாரீ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான சாரீஸ் நம்மளுக்கு வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபராக கொடுத்துருக்குறாங்க.
ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷனாக நம்ம பார்க்கலாங்க. கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் ஒன் நைன்ட்டி நைனுக்கு இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆஃப்லைனுக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்தது ஒன் நைன்ட்டி நைன் தான். இது பாருங்கள் என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணி பாருங்கள். மெட்டீரியல் செம சூப்பராக இருந்ததுங்க. இதில் வர ப்ளவுஸ் ப்ரொக்கைல் ப்ளவுஸுங்க. இந்த சாரீ உண்மையிலுமே செம சூப்பரான சாரீ. ஒன் நைன்ட்டி நைனுக்கு சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ். இப்போ தான் நான் சொன்னேன் அந்த க்ரீன் கலர் வந்து ஒன் நைன்ட்டி நைன் சாரின்னு. கடைசியில் நம்மளுக்கு இந்த சாரீ ஒன் நைன்ட்டி நைன் கிடச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் செமையாக இருந்ததுங்க. இது செமையான ஒரு மெட்டீரியல் சொல்லலாங்க சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெந்தய கலரில் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக ப்ளூ கலர் கொடுத்துட்டாங்க. கரிஷ்மா காட்டனில் நம்மளுக்கு ஒரு ஆஃபராக இருக்குது பாருங்கள். ஸோ காட்டனுங்க இந்த சாரீ. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கீழே ப்ள வந்திருக்குது பாருங்க, பார்டர் மாதிரி அது மாதிரி வருது. த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ்க்கு இருக்குது பாருங்களேன். இப்படி நிறைய நம்மளுக்கு ஹேங்கர் சாரி கலெக்ஷன்ஸில் நீங்கள் லாஸ்ட் எஸ்பிபி சில்க்ஸ் போனீங்கன்னா லாஸ்ட்டு போய் லெஃப்ட் டேர்ன் பண்ணி லாஸ்ட் ரேக்குக்கு போய் நின்றுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம்.
உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த சாரீங்க பாந்தினி சாரீங்க. நல்லா இருக்கும் இந்த இது சாரீங்க. இப்படி நம்ம க்ரஷ் மாதிரி இருக்குல்லங்க, இது வந்து சாரீங்க. நம்ம அயன் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே வேணாலும் வேர் பண்ணுறாங்க. அயன் பண்ணி கட்டும்போது இது டை அண்ட் டையாக கொடுப்பாங்க நம்மளுக்கு. டூ நைன்ட்டி நைனுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட்டுக்கு. இதெல்லாம் வந்து ப்ரொக்கல் ஸ்டைலில் விற்கிற சாரீ நம்மளுக்கு இந்த ரேட்டுக்குங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது. சுட சுட வந்த வீடியோ வெளியில். சீக்கிரம் உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி வந்துடும் உங்களுக்கு சாரீ. நல்லா இருக்கும். இது ரொம்ப அழகான சாரின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு க்ரஷ் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு சாரியான்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ப்ரொக்கேல் விரும்புகிறவங்க இந்த சாரீ விட மாட்டாங்க. டூ நைன்ட்டி நைனுக்கு நல்லா அயன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா அயன் பண்ணக்கூடாதுங்க, ஓரளவுக்கு மைல்டாக தான் அயன் பண்ணணும். இந்த சாரீ டூ நைன்ட்டி நைனுக்கா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எடுத்து பார்த்தா சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு ஹேங்கர் சாரீஸில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தா டூ நைன்ட்டி நைனுக்கு இந்த மாதிரி பட்டுப்போல் மின்னும் சாரீஸ், ஹேங்கர் சாரீஸாக கொஞ்சம் ச கலெக்ஷன் இருந்ததுங்க. கேட்டு வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குதான்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி ஹேங்கர் சாரீஸில் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க. நைன்ட்டி நைன் எல்லாம் நம்ம பார்த்தோமில்லங்க, one ninety nine, two ninety nine, அதில் கொஞ்சம் சாரீஸ் தான் இருந்தது. பாருங்கள், இது முந்நூற்றி சம்திங் தான். கரிஷ்மாங்க, வித் ப்ளவுஸோடவே இருக்குது. பாருங்கள், நான் பார்த்துட்டு இருக்கிறது ப்ளவுஸுங்க. ஸோ அருமையாக இருக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த எல்லோ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லோ வித் ரோஸ். ஏற்கனவே நான் இது பேஸ்கெட் சாரியில் எல்லோ வித் ப்ளூ காமிச்சிருந்தேன். ஸோ ரோஸும் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. ட்ரை பண்ணிக்கோங்க. காட்டன் கலெக்ஷனில் தான் இருக்குது. Thank you friends, thank you for வாட்சிங்.